வெளியில பார்த்தா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்நேரத்துக்கு சூடா பஜ்ஜியும் டீயும் சாப்பிட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கும். நினச்சி பார்க்கவே சந்தோஷமா இருக்குதே. சரி, மருமகளை கூப்பிட்டு இதை செய்ய சொல்லுவோம். மருமகளே, ஏம்மா மருமகளே,
அத்தை சொல்லுங்க அத்தை.
என் பையன் வர நேரம் ஆயிருச்சு, அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது சூடா போட்டு வச்சிருக்கியா?
அத்தை அவருக்கு டீ மட்டும் தானே கொடுப்போம் வழக்கமா, இப்போ என்ன சூடா என்னமோ போட்டு வச்சிருக்கியான்னு கேக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வேற மழை பெய்யுதா, அவன் வேற குளிர நடுங்கிட்டு வருவான். சூடா பஜ்ஜி போட்டு வச்சேன்னா அவனும் சாப்பிடுவான், நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் சொன்னேன்.
என்ன இது, மாமியார் கறி இன்னைக்கு எந்த செலவும் செய்ய விட மாட்டா. நம்மளே ஏதாவது செய்யலாம்னு சொன்னாலும் வேணாம்னு சொல்லிடுவா. இன்னைக்கு என்ன என்னமோ சூடா போட்டு வை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி சரி என்னன்னு கேட்போம்.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? சூடா பஜ்ஜியாவது போட்டு வை போ.
அத்தை நானே ஏதாவது பலகாரம் செய்யலாம்னு சொன்னாலுமே நீங்க வேணாம் வேணாம் நீங்க இப்ப என்ன பஜ்ஜி போட்டு வைக்க சொல்றீங்க?
என்னமோ எனக்கு பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருக்கு, அதனால தான் நான் சொன்னேன். போய் போட்டு வைனா போட்டு வைய. என்ன ஒரு மாமியாருங்கிற மரியாதை இல்லாம நீ வாட்டுக்கு எதுத்து எதுத்து கேள்வி கேட்டுட்டே இருக்கிற?
இந்த கிழவிக்கு வாய்க்கொழுப்பு மட்டும் அடங்காதே.
என்னடி மனசுக்குள்ளேயே முணங்கின மாதிரி இருக்கு?
ஒன்னும் இல்லத்த, வெங்காய பஜ்ஜி போடலாமா இல்ல வாழைக்காய் பஜ்ஜி போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி சரி, ரெண்டையுமே போட்டு வை, ரெண்டுமே சாப்பிடலாம்.
இவங்க சாப்பிட்றதுக்கு நம்மளை போட வைக்கிறாங்களே, சரியான ஆளுதான். நம்ம எத்தனை தடவை கேட்டிருப்போம், ஒரு நாளாவது சரி செய்யுமா உன் வாய்க்கு பிடிச்ச மாதிரி சொல்லியிருக்கா. இந்தமா இஷ்டத்துக்கே தான் நம்ம நடக்க வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது?
என்னம்மா மச மச நின்னுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லைங்கத்த, நான் போய் கடையில அதுக்கான ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
சரி, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
அக்கா கமலாக்கா, அங்க பாருங்க, nettavalli வர மாதிரியே இருக்குல்ல.
ஆமாண்டி, அது நெட்டவள்ளியே தான். என்ன விஷயம் தெரியலையே, இவ்வளவு அவசர அவசரமா வந்துட்டு இருக்கிறா? nettavalli எங்கம்மா போயிட்டு இருக்கிற இவ்வளவு வேக வேகமா?
அதை எங்க கேட்குற? ம் மழை காலத்துல எங்க மாமியாருக்கு சூடாக பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருக்குதாமா, அதனால தான் என்னை போய் வாழைக்காய் பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜி செய்யறதுக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னா. அப்படி
அடடே, செஞ்சு சாப்பிட்டா சூப்பராலாம் இருக்கும்.
நீ சொல்லுவோக்கா, சாப்பிட்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, செய்யறவங்களுக்கு தானே தெரியும்.
nettavalli, உனக்கு இந்த பஜ்ஜி சுடுறது, இந்த சமையல் பண்றது இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே செய்யற மாதிரி ஒரு டிப்ஸ் தட்டுமா?
சொல்லுக்கா சொல்லு.
நீ பஜ்ஜி சுடுற எல்லாம் இதை வீடியோவா எடுத்து யூடியூப்ல போடே, நல்ல வியூஸ் போகும் nettavalli.
என்னக்கா சொல்ற? அதுக்கு கேமராலாம் வேணுமே.
அட நீ டச்சு ஃபோனு தானே வச்சிருக்கிறேன், அப்புறம் என்ன அதுலேயே வீடியோ பிடிக்கலாமல்ல.
ஆமா nettavalli, உனக்கு சமையல் பண்றதுக்கு போர் அடிக்காதுன்னா பாரு.
ஓ, இது புது ஐடியாவா இருக்குக்கா. என்ன மேல இந்த nettavalli யூடியூப் நெட்டவள்ளியா மாற போறா. இப்பவே போய் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு என் பஜ்ஜி வீடியோ போட போறக்கா. வரக்கா.
என்னக்கா நம்ம தமாசுக்கு பேசுனா அவ உண்மையாவே நினச்சிட்டு போறா?
ஆமாண்டி, நானும் யோசிச்சு பார்த்தேன், அவ்வளோ சீரியஸா நினைச்சிட்டு போறாடி.
சரி சரிக்கா, அவள் உண்மையாகவே யூடியூப்பில் போட்டு சக்ஸஸ் ஆகிட்டேன்னா அது நம்மளுக்கு தான்க்கா பெருமை. சரி வாக்கா, நம்மளும் கடைக்கு போய் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, போய் வாங்குவோம்.
சரி வா போலாம். அடடே வந்துட்டியா nettavalli? சரி சரி, சீக்கிரமா போய் பஜ்ஜி போடு போ.
அத்தை பஜ்ஜி போடலான்ட்டு அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்.
என்ன விஷயம் மருமகளே?
பஜ்ஜி போடலான்ட்டு மாவு அப்புறம் வாழைக்காய் எல்லாம் வாங்க போனாங்க. அப்போ வந்துட்டு கமலாக்காவும் ஒத்த ரோசாவும் பார்த்தேன். அவங்க ஒரு ஐடியா கொடுத்தாங்க, அது மாதிரி செய்யலான்ட்டு இருக்கேங்க அத்தை.
புரியலம்மா, என்ன சொல்ற?
அதாங்க அத்தை, நான் பஜ்ஜி போடுறத நீ படம் எடுத்து யூடியூப்ல போடலான்னு இருக்கேங்க அத்தை.
என்னது யூடியூப்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்?
எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேங்க அத்தை. நீங்க வந்து கேமரா மட்டும் நான் சுடையில அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா போதுங்க அத்தை. நம்ம அப்படியே ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணிடலாம்.
அட இவ்வளோ தானே, ஈஸியாக தான் இருக்குது. சரி போய் நீ கடாயை வச்சு பஜ்ஜி சுட ஆரம்பி, கூப்பிடு. உடனே வந்து நான் கேமரா மட்டும் எப்படி பிடிக்கிறேங்கிறத நீ பாரு.
சரி சரிங்க அத்தை. சரி நான் போய் பஜ்ஜி சுடுறேன்.
மருமக நெட்டவள்ளிக்கு நான் எப்படி படம் எடுப்பேங்கிறது தெரியல போல் இருக்குது, அதுதான் இப்படி சொல்லிட்டு போறா. அப்படி நம்மெல்லாம் படம் எடுத்தோம்னா இப்போ இருக்கிற ப்ரொடியூசரெல்லாம் தோத்து போயிடணும். பாரு எப்படி பிடிக்க போறோன்ட்டு, அப்போ தெரியும் இந்த மாமியாரோட பவரை பற்றி நம்ம மருமகளுக்கு.
அத்தை அத்தை எல்லாம் ரெடியா இருக்குது, உள்ள வாங்க.
சரிம்மா மருமகளே, இதோ வந்துட்டேன்.
என்ன இது, நம்ம அத்தை இவ்வளவு சவுண்டா பேசுறாங்க? ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் வித்தியாசம் தெரியாம பேசிட்டு இருக்காங்களே. சரி சரி, நல்லா கேமரா பிடிப்பாங்க போல தெரியுது. நம்ம வடச்சட்டியை வச்சு உன்னை பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிருவோம். என்ன இவங்களை இன்னும் காணோம்? சொல்லிட்டே ஆரம்பிக்கணும். முதல்ல கேமரா எப்படி பிடிக்கணுங்கிறத சொல்லிடுவோம்.
மருமகளே
அத்தை நான் இப்போ மாவு பிசையறதை பத்தி சொல்லிடுறேன். அது மாதிரியே வந்துட்டு மக்களுக்கு நீங்க வந்துட்டு கேமரால ஃபோக்கஸ் பண்ணி பிடிக்கணுங்க அத்தை. இருங்க, நான் எப்படி பிடிக்கணுங்கிறத பா- சொல்லித்தரேன், அது மாதிரியே பாருங்க.
இங்க கூட மருமகளே எனக்கு தெரியாததா?
அத்தை இந்த மாதிரி ஷேப்ல தாங்க பிடிக்கணும். பாருங்க, இப்போ மாவு பிசையறதை பத்தி சொல்றேன்.
சரி சரிம்மா, நீ ஆரம்பி.
வணக்கம் உறவுகளே, அஹ் இப்போ நான் பஜ்ஜி மாவு பிசைய போறேன். அதை பத்தி தான் உங்ககிட்ட விளக்க போறேன்.
என்ன மருமகளே இப்படி இழுத்து இழுத்து பேசுற? நல்லா தான் பேசு.
அத்தை இதான் ட்ரெண்டிங்கு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் பேசுறதை மட்டும் எனக்கு நல்லா கேப்சர் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு போனை வந்துட்டு மாவு சட்டியை கேப்சர் பண்ணுங்க அத்தை.
சரி மருமகளே.
அத்தை இப்படி இல்ல அத்தை, இப்படி பண்ணுங்க.
சரிம்மா சரி சரி.
இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டியை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ள பஜ்ஜி மாவு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமா சீவன வாழைக்காயை இதுக்குள்ள போட்டு மிதக்க விட்டுருங்க.
மருமகளே இப்படியா பஜ்ஜி போடுவாங்க?
ஆமாங்க அத்தை, நான் சொல்றதை மட்டும் பிடிங்க. இப்போ இந்த சைடு வாங்க அத்தை. இப்போ கடாயையும் எண்ணெயும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்ல உட்காந்து எடுங்க அத்தை.
இப்படியா மருமகளே? என்னது இவன் நம்மளையே குர குரலை உயர்த்தி பேசுறா? சரி சரி, என்னமோ பண்றா, நம்மளும் விட்டு கொடுத்து தான் பார்ப்போம். என்னம்மா என்ன பேசுற?
அத்தை தொழிலில் கொஞ்சம் கவனமா இருக்கிறதாங்க கொஞ்சம் படபடன்னு சொல்லிட்டேன். சரிங்க அத்தை, நீங்க பிடிங்க. உறவுகளே, இந்த கடாய் சட்டி எடுத்து அடுப்புக்குள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்ற வேண்டும். அதுக்கு எண்ணெய் காய்ந்த வரையில் இந்த வாழைக்காயை எடுத்து போட்டீங்கன்னா சுவையான பஜ்ஜி ரெடி. அத்தை கொஞ்சம் கேமராவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எண்ணெயும் உடச்சிட்டியோட காட்டுங்க.
இந்தாம்மா, இப்படிதானே?
அடியே அடியே லூசு அத்தை, ஒரு டைம் சொன்னா உனக்கெல்லாம் புரியாதா? நல்லா இப்படி காட்டுங்க,
மரியாதை வர வர இவகிட்ட குறைஞ்சிட்டே வருதே.
இப்படி காட்டுங்க அத்தை. இப்போ அரிச்சு பாருங்க, அந்த சட்டியும் பஜ்ஜியும் ஃபோக்கஸ் பண்ணி எண்ணெயும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. அப்பதான் கேமரா நல்லா வரும்.
சரி சரிம்மா.
என்ன இப்படிதான் பிடிப்பாங்களா அத்தை? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதுல வேற பெரிய ப்ரொடியூசருக்கே பாடம் எடுத்த மாதிரி வேற பேசிட்டு இருக்கிறீங்க. ம்,
என்ன மருமகளே ரொம்ப வாய் நீளுது? அதான் போட்டாச்சல்ல, இந்தா.
கோச்சுக்காதுங்க அத்தை. அப்பப்பா வந்துட்டு தொழில் ரீதியா கொஞ்சம் ஒரு சொல்லி தரையில ஒரு குரு கட்ட சிசி அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போகணும்.
என்னது, நீ குரு நான் சிசியா?
அத்தை யூடியூப்ல உங்க ஃபேஸும் வர மாதிரி நான் பண்ணுவேன்ல அத்தை.
ஓ அப்படியா, என் முகமும் தெரியுமா? சரி சரி, அப்படியே நான் பிடிக்கிறேன்.
இப்போ ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே அத்தை, இதோட கட் பண்ணிக்கோங்க. சரிங்க அத்தை, ஃபோனை கொடுங்க, நான் உங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொண்டு வரேன்.
சரி, நான் ஹாலில் போய் உட்காரேன், நீ கொண்டு வாமா.
அப்பா யூடியூப் வீடியோங்கிற பேர்ல மாமியாரை நாலு திட்டு திட்டியாச்சு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்குதுப்பா. சரி பஜ்ஜியை போட்டு கொண்டு போய் கொடுப்போம்.
என்ன பஜ்ஜி கொண்டு வரேன்னு சொன்ன மருமகளை இன்னும் காணுமே.
அத்தை அத்தை இந்தாங்க அத்தை பஜ்ஜி,
எங்க குடு மருமகளே.
இந்தாங்க அத்தை வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் எனக்கு கொஞ்சம் உள்ள வேற வேலை இருக்குது, நான் போய் பார்க்கறேன்.
சரிம்மா, நீ உள்ள போய் உன் வேலையை பாரு. பஜ்ஜியை பார்க்கல அப்படியே எச்சி வருதே. ஆ நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சிருக்கா அப்படி. அதனால தான் இத்தனை திட்டு திட்டிட்டு செஞ்சிருக்காளோட்டு இருக்குது. சரி சாப்பிட்டு பார்ப்போம். ஆ அங். ஐயோ அம்மா, இது பஜ்ஜியா இல்லை வேற என்னவதா? இப்படி காரம் தள்ளி போட்டிருக்காளே கலரா வரணும்னு சொல்லிட்டு.
Oh, no, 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 no.
ஆஹா, இதை பார்த்து யூடியூப்ல பார்த்து நாலு பேர் செஞ்சு சாப்பிட்டாங்க, அவ்வளோதான், நம்மளை கழுவி கழுவி ஊத்த போறாங்களே. ஆ காரம் காரம், தண்ணி தண்ணி. இவகிட்ட தண்ணி கேட்கறக்கு நம்மளே குடிப்போம். ஆ கடக் கடக் கடக். இந்த பஜ்ஜியை சொல்றதுக்கு தான் இவ இத்தனை பேச்சு பேசினாளா? இரு கூப்பிடுவோம். nettavalli, nettavalli.
அத்தை சொல்லுங்க அத்தை, பஜ்ஜி எப்படிங்க அத்தை இருக்கு?
பஜ்ஜியாமா அது பஜ்ஜி வாயில வச்சதையும் அப்படியே காரம் அப்படியே காது கேறிடுச்சு. என்னத்தம்மா போட்ட?
அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, கலர் வரட்டும்னு சொல்லி கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி போட்டுட்டேன்.
மருமகளே, இந்த பஜ்ஜி சொல்றதுக்கு தான் என்ன இத்தனை பேச்சு பேசுனியோ?
அத்தை நீங்க தொழிலை நல்லா கத்துக்கிட்டு இருந்தாங்க அத்தை, அப்பப்போ சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. சரிங்க அத்தை, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
போம்மா மருமகளே போ, உன் புருஷனுக்காவது வாய்க்கு ருசியா பஜ்ஜியை சூடு போ.
நான் சுட்ட பஜ்ஜியை சாப்பிட்டு போட்டு பேசுற பேச்ச பாருங்க. சரி நம்ம நம்ம வீட்டுக்காருக்கு போய் பஜ்ஜி சுட்டு கொடுப்போம், அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நம்ம மாமியார் பொறாமையில தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நம்ம போய் பஜ்ஜி சுடுற வேலையை பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே, பார்த்தீங்களா என் மருமக சுட்ட பஜ்ஜிய? என்ன ஒரு வழியா அழகு வச்சுட்டாப்போ. சரி உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்போம். நன்றி.